திருமண நிகழ்வில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம் குறித்து இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவரது கட்சியினர் திருமண நிகழ்வுக்கு செல்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றுதான். அங்கு சென்று அவர்களுக்கு அறிவுரை வழங்குவதோடு சேர்த்து தமிழ் பற்றி குறித்தையும் தமிழ் குறித்து தான் நாம் இனி வரக்கூடிய சந்ததிகளை வளர்க்க வேண்டும் என்பதை பல மேடைகளிலும் பேசக்கூடிய அண்ணன் சீமான் திருமண மேடைகளிலும் அதை பகிர்வதை நம்மால் பார்க்க முடியும். அந்த வகையில் சமீபத்தில் நடந்த ஒரு திருமணத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் சென்றிருக்கும் போது நடந்த ஒரு நிகழ்வை இணையத்தில் அதிகமாக பலராலும் பரப்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்கிலே இந்த விஷயத்தை எடுத்து பதிவு செய்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா இந்த காணொலியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ணன் சீமான் அவர்களை எவ்வளவோ வந்து இழிவுபடுத்தினாலும் இன்னும் சொல்லப்போனால் இருப்பதிலே எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் இது போல குடும்ப உறவுகள் போல அவர்களது பெயரை வைத்து அழைப்பது, உறவுகளை சொல்லி அவர்களை அழைப்பது அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. உடனடியாக ஒரு சில பேருக்கு சில சந்தேகம் வரலாம், மற்ற கட்சியில் அழைப்பது எப்படி, ஏன் இங்கே மட்டும் இப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா, மற்ற கட்சிகளில் ஒவ்வொருத்தருக்குமான ஒரு அதிகார பகிர்வும் அவர்களுக்கான இடமும் இருக்கும்போது அது குறித்து பேசுவது, குறிப்பாக ஊரை வைத்து இந்த உறுப்பினர்களை அடையாளம் காண்பது, அதனை தவிர்த்து அங்கே இருக்கக்கூடிய பெரும் தலைகளாக உணரக்கூடிய அவர்கள் பொறுப்பில் இருப்பவர்களை மாவட்டம் என அழைப்பது, அதன் பிறகு மண்டலம் என அழைப்பது, அங்கே இருக்கக்கூடிய அவர்களது பொறுப்பு என்னவோ அந்த பொறுப்பை குறித்து அவர்களை அழைப்பதுங்கிற மாதிரி தான் அங்கே செய்வாங்க. ஏன்னா அதிகாரத்தை வந்து அவங்க எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து. ஆனால் இங்கே உறவுகளுக்காக அதிகாரத்துக்கு வரோம் அப்படிங்கிறதால அந்த உறவின் ரீதியாக யாராக இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களையே நேரடியாக குழந்தை வரைக்குமே அவரை வந்து அப்பா, பெரியப்பா, சித்தப்பா என்று தான் அழைக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு கட்சி குடும்ப போல காட்சி அமைப்பது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அப்படிங்கிறது நமக்கே வந்து மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. அண்ட் இது போல நிகழ்வு நிறைய விடயங்களை நம்ம நேரில் பார்த்திருக்கோம். ஆனால் குழந்தைகள் வரை சென்றடைந்திருப்பதை பார்க்கும்போது உள்ளபடியே மனம் வந்து அகமகிழ்கிறது.